Lanjam Thavir Nenjam Nimir. தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டிற்கு பிரதமர் நரேந்திர modi, மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர் நட்டா ஆகியோர் அடிக்கடி வந்து செல்கின்றனர். பணி முடிந்த திட்டங்களை தொடக்கி வைக்கவும், புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும், விளையாட்டு போட்டிகளை தொடக்கி வைக்கவும் பல நகரங்களுக்கு பிரதமர் வந்து சென்றுள்ளார். கோவில்களில் வழிபாடு செய்துள்ளார். முதற்கட்ட தேர்தல் நடைபெறுவதால் பிரதமர் வந்து செல்வது இயல்புதான் என்றாலும் தோல்வி பயத்தால் அவர் வந்து செல்வதாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் கூறி வந்தனர். இதற்கு பதில் அளித்துள்ள பாஜக மாநில தலைவர் annamalai, மக்களை காண்பதற்காகவே பாஜக தலைவர்கள் தமிழகத்துக்கு வருவதாக தெரிவித்துள்ளார். modi ஆட்சிக்கு வந்தபின் 2015 நவம்பர் இறுதியில் சென்னையில் பெருமழை பெய்து வெள்ளத்தால் பேரழிவு ஏற்பட்டது. 2016 நவம்பரில் சென்னையை வர்தா புயல் தாக்கியது. 2017 நவம்பரில் கன்னியாகுமரி மாவட்டத்தை ஓக்கி புயல் தாக்கியது. 2018 நவம்பரில் காவிரி டெல்டா மாவட்டங்களை கஜா புயல் தாக்கியது. 2021 ஆண்டிலும் சென்னையில் பெருமழை பெய்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. 2023 டிசம்பர் தொடக்கத்தில் சென்னையிலும் டிசம்பர் நடுவில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் பெருமழையாலும் வெள்ளத்தாலும் பேரழிவு ஏற்பட்டது. அப்போதெல்லாம் துன்புற்ற மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு பிரதமரும் மத்திய அமைச்சர்களும் வரவில்லை. மீட்பு, இழப்பீடு, மறுவாழ்வு பணிகளுக்கு மாநில அரசு கோரும் தொகையில் 5 விழுக்காடோ 10 விழுக்காடோ நிதி ஒதுக்கினர். மத்திய பாஜக அரசு வட மாநிலங்களில் இயற்கை பேரிடர் வந்தால் மீட்பு பணிகளுக்கு இராணுவத்தை அனுப்பும், மறுவாழ்வு பணிகளுக்கு தேவையான நிதியை ஒதுக்கும், தமிழ்நாட்டிற்கு கைவிரிக்கும் என்று இரு திராவிட கட்சிகளும் மத்திய அரசை குறை கூறுவது உண்மைதான் என்கிறார் திருவாளர் தமிழர். இந்த பேரிடர்களின் போது தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் அமைச்சர்களுமே களத்துக்கு செல்லவில்லை. எதிர்கட்சி தலைவர் ஒளிந்து கொண்டார். தன்னார்வலர்கள் கொண்டு வரும் உதவி பொருள்கள் மீது ஸ்டிக்கர் ஒட்டுவதிலேயே இரு கட்சிகளும் குறியாக இருந்தன. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டோருக்கு தேவையான நிதி உதவியை வழங்காமல் தேர்தலுக்கு லஞ்சம் கொடுப்பது போல் குடும்ப அட்டை உள்ள அனைவருக்கும் நிவாரண நிதி வழங்கப்பட்டது என்பதும் உண்மை. தேர்தல் காலத்தில் மக்களை காண்பதை விட இயற்கை பேரிடர்களின் போது அவர்கள் துன்புறும் போது கண்டு ஆறுதல் சொல்வதும் மறுவாழ்வுக்கு தேவையான உதவிகளை செய்வதுமே நாட்டின் தலைவருக்கு அழகு என்கிறார் திருவாளர் தமிழர். பாஜக மீது உருவாக்கப்பட்டுள்ள போலியான பிம்பம் தேர்தலுக்கு பிறகு சுக்குநூறாக உடைந்து போகும் என்று annamalai தெரிவித்துள்ளார். அத்வானியின் ரத யாத்திரை, பாபர் மசூதி இடிப்பு, ராமர் கோவில் கட்டுதல் என்று பாஜக முன்னின்று நடத்திய செயல்கள் அனைத்துமே அது இந்துக்களுக்கான கட்சி என்பது போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தியது. 1989ஆம் ஆண்டு VP Singh தலைமையிலான தேசிய முன்னணி ஆட்சியில் பாஜகவும் இடம்பெற்றிருந்தது. பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீட்டுக்கான மண்டல் கமிஷன் ஆணை பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதால் அரசுக்கான ஆதரவை பாஜக விலக்கிக் கொண்டது. இந்துக்களில் பெரும்பான்மையோர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினராக உள்ள நிலையில் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை பாஜக ஆதரிக்க வேண்டும். அதை செய்யவில்லை. பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை விகிதாச்சாரப்படி மேலும் அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இடஒதுக்கீட்டு வரம்பு 50 விழுக்காட்டை தாண்டக்கூடாது என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி மறுத்து வந்தது பாஜக அரசு. அதே நேரத்தில் முற்பட்ட வகுப்பினரில் பொருளாதாரத்தில் பின்தங்கியோருக்கு என்று கூறி 10 விழுக்காடு இடஒதுக்கீட்டை புதிதாக நடைமுறைப்படுத்தியது. இது பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிராக பாஜக உள்ளதை காட்டுவதாக அமைந்துள்ளது. சுதேசி பொருளாதாரம் என்று கூறி வந்த பாஜக ஆட்சியை பிடித்த பின் பொதுத்துறை பங்குகளை விற்றது. BSNL நிறுவனம் டாடாவுக்கு விற்கப்பட்டது. தொலைத்தொடர்பு சேவையில் அரசிடம் இருந்த முற்றுரிமை தகர்த்து டாடா, ரிலையன்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களை அனுமதித்து பின்னாளில் BSNL சீர்குலைத்ததும் பாஜக அரசே. அதானி, அம்பானி, அகர்வால், டாடா நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு ஏற்ற கொள்கைகளை கடைபிடிப்பதும் அரசுக்கு சொந்தமான துறைமுகங்கள், வானூர்தி நிலையங்கள் ஆகியவற்றை அதானிக்கு விற்றதும், ஏர் இந்தியா விமான போக்குவரத்து நிறுவனத்தை டாடாவுக்கு விற்றதும் இவர்களின் சுதேசி வேடத்தை கலைத்து விட்டன. நீட் குயட் தேர்வுகளால் மாநிலங்களிடம் இருந்த அதிகாரத்தை பறித்தது, ஏழை எளியோரின் உணவான அரிசிக்கு கூட வரி விதித்தது, வரி வருவாயை குவித்து வைத்து கொண்டு மாநிலங்களுக்கு உரிய பங்கை கொடுக்காமல் ஏய்ப்பது ஆகியன பாஜகவின் உண்மை முகத்தை காட்டுகின்றன. வங்கிகளில் பல்லாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கிவிட்டு திருப்பி செலுத்தாத தொழிலதிபர்கள் நாட்டை விட்டு ஓடியது பாஜகவின் ஆட்சியில்தான். அரசின் கொள்கையில், கோட்பாட்டில், ஆட்சியில், செயல்பாட்டில் குறைகள் கண்டு சரி செய்ய சொன்னால் இது காங்கிரஸ் ஆட்சியில் செய்தது என்று கூறி சமாளிப்பது பாஜகவின் வழக்கமாகிவிட்டது. 10 ஆண்டு ஆட்சியில் இருந்தும் காங்கிரஸ் காலத்தில் செய்த தவறுகளை சரி செய்யாமலும், இந்திரா காந்தி இலங்கைக்கு வழங்கிய கச்சத்தீவை மீட்காமலும் பிரதமர் என்ன செய்தார் என்கிறார் திருவாளர் தமிழர். பெட்ரோலிய விலை வீழ்ச்சியின் ஆதாயத்தை மக்களுக்கு சேரவிடாமல், பெட்ரோல் டீசல் எரிவாயு விலையை குறைக்காமல் ரிலையன்ஸ் அதானி நிறுவனங்கள் கொழுத்த லாபமடைய வகை செய்தது பாஜக கூறும் வளர்ச்சி யாருக்கானது என்பதை காட்டுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். உழவர்கள், தொழிலாளர்களுக்கு எதிராகவும் பெரு நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் மத்திய பாஜக அரசு நடந்து கொண்டதை கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி காட்டுவதாகவும் எதையெதையோ பேசி இதை Annamalai மறைத்துவிட முடியாது என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.